வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கங்க. பதிவுக்கு போகிறதுக்கு முன் Madras Terrace Garden சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோ முழுமையும் பார்த்து பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாம் பொதுவாக எல்லா வீட்டு முன்னாடியும் அந்த மஞ்சள் கலர் மருதாணி சாதாரணமாக பார்ப்போங்க. நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குற இந்த பூச்செடி சிவப்பு மருதாணி செடி. நாலு வருஷத்துக்கு முன்னாடி இது வந்து அரிய வகை செடியாக இருந்ததுங்க. இப்போ வந்து ஆன்லைனில், நர்சரியில் எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது. இது நான் வந்து எஸ்ஜே ஆர்கானிக்ஸ் அவங்கக்கிட்ட இருந்து தாங்க வாங்கினேன். நிறைய பேர் இது வந்து ஒரு ஹைப்ரிட் வெரைட்டின்னு சொல்கிறாங்க. ஆனால் கிடையாதுங்க, இது வந்து ஆர்கானிக் தாங்க. இது வந்து இதனுடைய தாயகம் எகிப்து, அரேபியா அண்ட் ஈரான் நாடுகளில் இது சாதாரணமாக வளரக்கூடிய செடி. இதனுடைய பொட்டானிக்கல் நேம் லாசானியா இனர்மிஸ். இது வந்து லைத்ரேசி குடும்பத்தை சேர்ந்தது. இதில் அதிக அளவில் மருத்துவ குணங்கள் இருக்குங்க. அந்த மருத்துவ குணங்கள் என்னென்ன என்பது பற்றியும், அப்புறம் பக்க விளைவுகள், அதாவது சைடு எஃபெக்ட்ஸ் என்னென்ன என்பது பற்றியும், இதனுடைய வளர்ப்பு முறையையும் நம்ம இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாங்க. இந்த சிவப்பு மருதாணி செடியை விதைகள் மூலமாகவும் ஸ்டெம் கட்டிங் மூலமாகவும் சுலபமாக வளர்க்குறாங்க. எல்லா விதமான மண் கலவையிலையும் ரொம்ப ஈஸியாக வளரும். ஆற்று மணல் ஒரு பங்கு சேர்த்துக்குங்க. இது ஒரு ஒன்பது மாத செடிங்க. இப்போ தான் பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. பூக்கள் நல்லா ரொம்ப அழகாக இருக்குது நேரில் பார்க்கும்போது. அப்புறம் அதிக வாசனையோடய இருக்குங்க. தேனீக்கள் நிறைய வருதுங்க. பூக்கள் பூத்த உடனே நீங்கள் அதெல்லாம் அந்த ப்ரூனிங் அப்பப்போ கட் பண்ணி விட்டுடும்போது செடிகள் வந்து நல்லா பெருசாக வளருங்க. ஏன்னா பூக்களை நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா விதைகள் உருவாகிறதுக்கு அதிகமான சத்துக்கள் அந்த பூக்களுக்கு தான் போகுமே தவிர அந்த இலைகள்லாம் கொட்டிடும். ஸோ பூக்கள் பூத்த உடனே நீங்கள் கட் பண்ணிவிடுங்க. நான் வந்து கட் பண்ணலை, ஏன்னா கொஞ்சம் விதைகள் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க, அதுக்காக நான் விதைக்காக விட்டுருக்கேங்க. இந்த செடியை வந்து சூரிய ஒளி அதிகம் படுற இடத்துல தொட்டியை வச்சு வளருங்க. தண்ணி தேங்காமல் பார்த்துக்குங்க, ஏன்னா வேரழுகல் நோய் வந்துடுங்க. உரம்னு பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா செடிகளுக்கும் என்ன உரம் தரீங்களோ அந்த உரம் கொடுத்தாலே போதும். ஸ்பெஷல் உரம்னு எதுவுமே கிடையாது. இதே நீங்கள் தரையில் வளர்க்குறீங்கன்னா எந்த உரமுமே தர வேணாங்க. வெறும் தண்ணி ஊற்றினாலே போதும். அதுவும் வாரத்துக்கு ஒரு தடவை தண்ணி ஊற்றினாலே போதும், இந்த செடி ரொம்ப நல்லா வளரும். மஞ்சள் நிற மருதாணி செடியுடைய அந்த இலைகளை விட இந்த சிவப்பு மருதாணியுடைய இலைகளை வந்து நீங்கள் கைகளில் அரைச்சிட்டு கொஞ்ச நேரம் போட்டிருந்தாலே போதுங்க, நல்ல சிவப்பு நிறம் அதிகமாக ஆகுதுங்க. இந்த சிவப்பு நிறத்துக்கு காரணம் லாசோனின்ற ரெட் ஆரஞ்சு மாலிக்யூல்ஸ் தாங்க இதுக்கு காரணம். இந்த சிவப்பு மருதாணி அண்டு இந்த மஞ்சள் மருதாணியுடைய செடிகளுடைய தண்டு, பட்டை, அப்புறம் வேர்கள், பூக்கள், விதைகள், இலைகள் எல்லாமே மருத்துவ குணங்கள் நிறைஞ்சு இருக்குங்க. இந்த லெதர் ஃபேக்ட்ரி, சில்க்கு, அப்புறம் உள்ளு தயாரிக்கும் தொழிற்சாலைகள் எல்லாம் இந்த இலைகளுடைய சாயத்தை தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்கங்க. இந்த கலம்கரி ஒர்க்கு, இப்போ சாரீலாம் வருது இல்லைங்களா, அந்த ஆர்ட் வந்து அந்த காலத்துலேயே இருந்தது. அவங்க இந்த கலம்கரி ஆர்ட்டுக்கு இயற்கை சாயத்தை தான் பயன்படுத்துவாங்க. இந்த பீட்ரூட்டு, அதை அரைச்சி அதனுடைய சாயம், இந்த மருதாணி இலையுடைய சாயத்தை தான் பயன்படுத்தினாங்க. இந்த சாம்பிராணி தூபம் போடும்போது இந்த விதைகளை வந்து நல்லா காய வச்சு அந்த சாம்பிராணியில் போடும்போது வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்குங்க. பூக்களை வந்து நம்ம தலையணி, தலை பெட்டு இருக்குங்களா, பில்லோ, பில்லோக்கு கீழே வச்சு நம்ம படுக்கும்போது நல்லா ஆழ்ந்த ஒரு தூக்கம் வரும். நல்லா ஆழ்ந்த தூக்கம் வரும்போது நம்ம மனசில் வந்து அந்த கவலையெல்லாம் இருக்காது, நோயும் இருக்காது. ஏன்னா நம்ம உடம்புக்கு நல்ல ஒரு ரெஸ்ட் கிடைக்குதுங்க இல்லைங்களா? ஸோ அதுக்கு இந்த மருதாணி பூக்களை நீங்கள் பயன்படுத்தலாம். மருதாணி செடியை வீட்டில் எந்த திசையில் வேணாலும் வளர்க்கலாங்க. சூரிய ஒளி நல்லா படுற இடத்துல வச்சு வளருங்க. வீட்டின் முன்பக்கம் உங்களுக்கு நல்ல இடம் இருந்துச்சுன்னா வீட்டின் முன்பக்கம் வளருங்க. இது வந்து எதிர்மறை ஆற்றலை தடுக்கும்னு சொல்கிறாங்க. இந்த மருதாணி செடியிலேருந்து அழகு சாதன பொருட்கள், ஹேர் டை, இன்னும் நிறைய மருந்துகள் தயாரிக்காங்க. இதுக்கு வந்து நிறைய மருத்துவ குணங்கள் அதிகம். அப்புறம் இந்த தலையில் பொடுகு இருக்கு இல்லைங்களா, அதுக்கும் இந்த மருதாணியை நல்லா அரைச்சி தலையில் போடும்போது அந்த பொடுகு தொல்லையும் சரியாகி முடி நல்லா வளரும். அடுத்தது இந்த கேன்சர் பேஷண்ட்டுக்கெலாம் இந்த கீமோதெரபி கொடுப்பாங்க இல்லைங்களா, அப்போது அந்த ஸ்கின்னுலலாம் தோல்லெல்லாம் கொஞ்சம் அலர்ஜி ஏற்படும். அதுக்கு இந்த மருதாணியை அரைச்சி அந்த தோல் மேலே சரும்பும் போது அது கொஞ்சம் சரியாயிடுது. அடுத்ததாக இந்த ரொம்ப நாளாக நோய்வாய் நோய்வாய்ப்பட்டு இந்த பெட்டுலேயே படுக்கும்போது பெட் சோர், அந்த படுக்கை புண் ஏற்படும் இல்லைங்களா முதுகில், அது ஆரம்ப காலத்தில் ஏற்படும் போது இந்த மருதாணியை அரைச்சி அந்த காயத்து மேலே தடவும் போது அந்த புண்ணு சரியாயிடும். அப்புறம் இந்த வயிற்று புண், குடல் புண்ணு, இந்த அல்சருக்கெல்லாம் நிறைய மருந்துகள் இதுலேருந்து தயாரிக்கிறாங்கங்க. அடுத்ததாக இதனுடைய பக்க விளைவுகள், அது சைடு எஃபெக்ட்ஸ் என்னன்னு பார்க்கலாங்க. சில பேர் இந்த மருதாணி இலையை அப்படியே அரைச்சி சாப்பிட சாப்பிட்றாங்க. இந்த குடல் புண்ணு, வயிற்று புண்ணுக்கெல்லாம் சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி சாப்பிடும்போது சிலருக்கு பக்க விளைவுகள் ஏற்படும். எந்த ஒரு மருந்தையிலும் மருந்தையும் நம்ம வந்து மருத்துவரை அணுகி எவ்வளோ நான் அந்த அளவு முறை தெரிஞ்சுட்டு சாப்பிட்னாங்க. சில மூலிகைக்கு பக்க விளைவுகள் உண்டு, சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது. அதாவது சில மூலிகையை வேறு ஒரு உணவுப் பொருளோட சாப்பிடும்போது அது வேறு விளைவுகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த மருதாணி இலையை அரைச்சி சாப்பிடும்போது சில பேருக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படும். அப்புறம் மசில்ஸ் பிரேக் டவுன் ஆவாங்க. ரத்தத்தில் அந்த ஆர்பிசி, ரெட் பிளட் கார்பசல்ஸுடைய அளவு குறையும். சில பேருக்கு கிட்னியும் ஃபெயிலியர் ஆகும். இது உயிருக்கே ஆபத்தாகவும் ஆகுங்க. அதனால நீங்கள் தோலுக்கு மேலே பூசுறதுன்னா பூசிக்கலாம். ஆனால் உள் உள்ளுக்கு சாப்பிடும்போது நீங்கள் உங்களுடைய டாக்டரை கன்சல்ட் பண்ணி சாப்பிடலாம். இந்த ரெட்டு மருதாணி செடி பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. அந்த பூக்கள் கொத்து கொத்தாக பூக்கிறதுக்கும் நல்ல வாசனை, நிறைய தேனீக்கள் வருதுங்க. இந்த மருத்துவ குணங்களும் அதிகமாக இருக்குது இந்த செடியில். ஸோ நீங்களும் இந்த செடியை நீங்கள் உங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் வளருங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.